செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் ஆற்றிய உரை, மத்திய அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் பயனடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்ட பேராசிரியர் மோகன் கி தரும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுவது நாமக்கல் மாவட்டத்தில் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசும்போது,
தமிழ், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து மூன்றாவது முறையாக இன்றைக்கு காசி தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு அதிகமாக இன்றைக்கு பெருமை சேர்த்த தமிழ் தான் உலகத்திலேயே பழமையான மற்றும் தொன்மையான மொழி என்று ஏதோ தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லல, அவர் ஏதோ இந்தியாவிலிருந்து சொல்லல, வெளிநாடுகளில் போகும் பொழுது கூட தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் தாய்மொழியை ஊக்குவிக்கிறது, தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது. அதாவது பிரைமரி எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒன்னாம் கிளாஸ்லேருந்து ஐந்தாம் கிளாஸ் வரலும் கட்டாயமாக தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்வியை இந்த புதிய தேசிய கல்வி கொடுத்திருக்கிறது. உலகளவில் நம்முடைய இளைஞர்களை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைய காலகட்டத்திற்காக புதிய தேசிய கல்வி திருத்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஏதோ ஒரு நாளில் நம்ம கொண்டு வரல. கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற அனைத்து கல்வியாளர்கள், மிகப்பெரிய சயின்டிஸ்ட் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணாங்க. ரிட்டையர்டு வைஸ் சான்சலர், இப்போ இருக்கிற வைஸ் சான்சலர், கல்வி ஆராய்ச்சியாளர்கள், அவங்ககிட்ட எல்லாம் கருத்து கேட்டு இப்போ இருக்கிற நாளைக்கு நாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அல்லது அடுத்த கட்டத்திற்கு நாம் போக வேண்டும்னா இந்த புதிய கல்விக் கொள்கை கொடுக்கப்படும். இந்த புதிய கல்விக் கொள்கை மூன்று மொழி கல்வியை ஊக்குவிக்கின்ற புதிய கல்விக் கொள்கையாக இருக்கிறது. இந்த மூன்று மொழியில் எந்த இடத்துல கூட நாம் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எங்கேயுமே ஹிந்தி கட்டாயம் என்று சொல்லவில்லை. மறுபடியும் சொல்கிறேன், ஹிந்தி கட்டாயம் என்று எந்த இடத்துலையுமே சொல்லல. அதாவது தாய்மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் மாணவர்களுக்கு கற்பியுங்கள் என்பதுதான். இதில் எந்த இடத்துல கூட நாம் ஹிந்தியை வந்து சொல்லவே இல்லை. ஹிந்தி தேவைப்பட்டால் விருப்பப்படுறவங்க படிச்சுக்கிட்டோம்.
மத்திய அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் பயனடைந்துள்ளதாக எமது மாவட்ட செய்தியாளர் ஜி சுரேஷ் தரும் தகவல்கள்.
மகளிர் வாழ்க்கைத் தரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி, தொழில், பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. மத்திய அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலம் விழுப்புரம் அடுத்துள்ள தென்னமாதேவி என்ற கிராமத்தை சேர்ந்த பெண்கள் டெரகோட்டா பொம்மை தயாரிப்பில் சாதித்து வருகின்றனர்.
இருபது பெண்களை கொண்ட சுய உதவிக்குழு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் களிமண் சுடுமண் பொம்மைகள் தயாரிப்பை கற்றுக்கொண்டு அதன் பிறகு கலைமகள் சுடுமண் சிற்பக்குழு என்ற குழுவை ஆரம்பித்து அதன் மூலம் தற்பொழுது தமிழகம் முழுவதும் தங்கள் பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிமாநிலங்களுக்கும் விற்பனை செய்து வருகின்றனர். வீட்டு உபயோகப் பொருட்கள், வாஸ்துமணி, பூச்சாடி, குதிரை உள்ளிட்ட பல்வேறு சுடுமண் பொருட்களை வண்ணங்களை தீட்டி அவற்றை தற்பொழுது விற்பனை செய்து வருகின்றனர். இதன் மூலம் நாளொன்றுக்கு ஐநூறு வரை அவர்கள் வருமானம் பெறுகின்றனர். இது குறித்து அதில் பணிபுரியும் பெண்கள் கூறுகையில்,
என் பேர் பரிமளா. நான் தென்னமாதேவி பஞ்சாயத்தில் இருக்கிறேன். நான் வந்து கலைமகள் சுடுமண் சிற்பக்குழுவில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். இப்போ வந்து நாங்கள் குழுவாக வந்து இந்த மண்பாண்ட தொழிலை வந்து செஞ்சுன்னு வரோம். வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் வந்து நாங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கணும். ட்ரைனிங் எடுத்து ஒரு இருபது பேர் நாங்கள் வந்து குழுவாக இப்போ இந்த வேலையை செஞ்சுன்னு வரோம். இந்த வேலையில் வந்து என்னென்ன பொருள் செய்கிறோன்னாக்கா யானை, குதிரை, உருளி, பெல்லு அந்த மாதிரி ஒரு ஆயிரம் பொருள்கள் நாங்கள் வந்து செய்கிறோம் விதவிதமாக. எல்லாமே வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் ட்ரைனிங் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் செஞ்சுன்னு வரோம். இந்த வேலையை செய்யும் போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் பீஸெல்லாம் கஸ்டமர் வந்து வாங்கின்னு போகிறாங்க.
என் பேர் நாகலட்சுமி. நான் தென்னமாதேவி பஞ்சாயத்து. நாங்கள் வந்து கலைமகள் சுடுமண் சிற்பக்குழுவிலேருந்து பேசுகிறேன். நான் நாங்கள் வந்து மண்பாண்ட பொருட்கள் செஞ்சுட்டு வரோம். அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா சட்டி, பானை, அடுப்பு இந்த மாதிரி பொருட்கள்லாம் செய்வாங்க. ஆனால் நாங்கள் வந்து எல்லோரும் கஸ்டமருக்கு வந்து கண்ணுக்கு அழகாக இருக்கணும், புதுசாக புது விதமாக எதனா செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பொருட்களையே வீட்டுக்கு அலங்கார பொருட்களையே கலர் பண்ணி அதில் நாங்கள் வித்தியாசமாக செஞ்சு மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த காலத்துலலாம் வந்து தரசூளை போடுவாங்க மண்ணால் மொழுகி. ஆனால் நாங்கள் வந்து இப்போ வந்து புதுசாக என்ன பண்ணியிருக்கோம்னா கில்லன் வச்சு அதில் தான் நாங்கள் சுட வைப்போம். முழுக்க முழுக்க நாங்கள் வந்து எல்லாருமே பெண்கள் தான் இந்த பணியை வந்து சேர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். எங்ககிட்டேருந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு போயிட்டு வெளி மாநிலங்களில் வந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து வெளியில் போயிட்டு வெளிநாடுகளுக்கு அந்த மாதிரி கூட அவங்க ஏற்றுமதி செய்கிறாங்க.
விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பெண்களும் சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த பெண்கள் ஒரு எடுத்துக்காட்டு.
சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்ட பேராசிரியர் மோகன் கி பிரபஞ்சத்தில் நிகழும் அறிவியல் மாற்றம் குறித்து தரும் தகவல்கள்.
Earth is perhaps the only habitable planet that we know in our universe, and it's uh, already quite big. Its diameter is uh, twelve thousand seven hundred forty-two kilometers. It's a third planet in our solar system, and if you look at the span of our solar system, it's about hundred fifty million kilometers. The sun and our solar system is uh, part of a galaxy called as the uh, Milky Way. It actually has millions of such stars forms a galaxy, and millions and millions of such galaxy form the visible universe, and the observable universe has a diameter which is a staggering ten to the power twenty-six meters. The universe is very big, but what are the basic building blocks of this universe?
Now, all of you have uh, already studied in school that it was proposed that is the atom. It was proposed by Dalton, that is the atoms. The word atom means something which cannot be further subdivided, is the basic unit that make up the visible matter. But later on, uh, due to work of Thomson, who discovered the electrons, Rutherford and his set of students who figured out that atom has a positively charged nucleus, and inside the positively charged nucleus is, are protons, and Chadwick found that there are neutrons. So at that point of time, the basic building block, the fundamental units which make up anything that you see around, were electrons, protons, and neutrons. Then scientists did a scattering experiment similar to that of Rutherford and figured out that protons are actually made up of still smaller particles, the quarks and the gluons.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.